திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நாம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதைநாச்சியார் ஸ்ரீ மத்தியவிஷ்ணு சித்தாரிய மடநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி. ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம சாஸ்திரம் sri aandal vastu கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பணவளக்கலை நிபுணர். இன்னைக்கு நம்ம அற்புதமான, அதாவது திருநின்ற ஊர் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஐம்பத்தெட்டாவது திவ்ய தேச பெருமாள் பக்தவச்சல பெருமாள் கோபுர தரிசனம் பார்க்குறீங்க. இது வந்து நிச்சயமாக நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் திருநின்ற ஊரில் இருக்குது. இது வந்து எங்கடா இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது ஏரி காத்த ராமர் அப்படிங்கிற அற்புதமான இந்த கோவிலுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப சூப்பரான இடம். நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி இடங்களை நம்ம வந்து பார்க்கணும். இப்போ காத்த ராமர் கோவில் தான் வந்திருக்கோம். ஏரியை காக்கிறார் ராமர். இந்த ஏரி எங்கே இருக்குன்னு நம்ம தான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தில் ஏன் நம்ம இந்த மாதிரி இடங்களுக்கு வரோம் அப்படின்னா, கோவில்கள் வந்து பெரிய தீர்வு, மனித வாழ்விற்கு மிகப்பெரிய விஷயம். அப்புறம் கயிறை கட்டிக்கிறோம், தகடு வச்சுக்கிறோம், தாயத்து கட்டிக்கிறோம்னு இல்லாமல் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நம்ம செய்யணும். அப்போ இதுதான் பார்க்கணும். இதில் பாருங்கள், நீங்கள் உண்மையிலே இங்கே ஒரு அற்புதமான இங்கே ஒரு மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா, மண்டபடி. உண்மையிலேயே அந்த காலத்தில் முன்னோர்கள் பாருங்கள், ஏரியை காத்த ராமர், அற்புதமான விஷயத்த ரொம்ப சூப்பராக செஞ்சுருக்காங்க. இது வந்து ராமர் கோயில். இப்போ இது மேற்கும் தெற்கு, தென்மேற்கு வடமேற்கு மிகப்பெரிய ஏரி. அப்போ திருநின்ற ஏரியில் உள்ள மண்டபம். அப்போ அற்புதமான இந்த இடம், சூப்பரான ஏரி, ராமர் கோவில், அற்புதமான ராமர் கோயில் பார்க்குறீங்க. இந்த இடத்துக்கு வந்தால் என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடமேற்கில் பெரிய ஏரி. இப்போ வடமேற்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மேற்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த கோவில் வந்தால் பெரிய தீர்வை ஏற்படுத்தும், பெரிய மா வெற்றியை உருவாக்கும். ராமர் இன்னைக்கு ஏரியை காத்த ராமர், இந்த ஏரியை காப்பாற்றிருக்கார். இந்த ஏரியாவே காப்பாற்றினவர் ராமர் தான், நம்மளையெல்லாம் காப்பாற்றுறவர் ராமர் தான். இன்னைக்கு உண்மையாலேயே சொல்கிறேன், திருநின்ற ஊர் நீங்கள் நூறு சதவீதம் வாங்க, வந்து பாருங்கள். நம்ம சென்னையில் இருக்கவங்களாம் பக்கத்தில் இருக்கிற திருநின்ற ஊருக்கு வரணும், பெரிய மாற்றத்தை உணர்வீங்க. எப்பயுமே நம்ம கோவில் வர்றோம் அப்படின்னா முதல்ல கருடாழ்வாரை தான் பார்க்கணும். கருடாழ்வாரை பார்க்குறது தான் ரொம்ப சிறப்பு. இது ஐம்பத்தெட்டாவது திவ்ய தேசம் திருநின்ற ஊர், பக்தவச்சல பெருமாள். தாயார் வந்து என்ன பெற்ற தாயார், சூப்பரான விஷயம். ஆஞ்சநேயர் இருக்கார். இது ராமர் டெம்பிள், ரொம்ப சூப்பராக இருக்கார் ராமர்.
ஏரியை காத்த ராமர், அற்புதமான கருடர் பாருங்க, ஆஞ்சநேயர் ரொம்ப சூப்பராக இருக்குது. மேலே பாருங்கள், எல்லாமே ராமர் கோயிலில் கருடர் இருக்கார். ரொம்ப அற்புதமான விஷயம். வாழ்க்கையில் ராமஜெயம் சொல்லும்பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப சிவ ஜீவமாக இருக்கும். பெரிய மாற்றத்தை உணர்வீங்க. அற்புதமான ராமர் கோயில், சூப்பரான ராமர் கோயில். உங்களுக்கு பெரிய பண கஷ்டம் இருக்குது, என் பொண்ணுக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னா இந்த கோவில் வர்றது ரொம்ப சிறப்பு. மேலே பெரிய மாற்றம், பெரிய வெற்றி. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்த பிறகு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணாத்மா. ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீர் சேகரிப்போம் மேற்கொண்டு இருந்தோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.